Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பூசணிக்காய் ஒரு ரெசிபி. ஸோ பூசணிக்காய் ரெசிபின்றது என்ன பார்க்கணுன்னா, நம்ம ரெண்டு விதமான பூசணிக்காய் இருக்குது. ஸோ வந்து ஒயிட்டும் இருக்குது, எல்லோவும் இருக்குது. எல்லோ வந்து நம்ம நார்மலாக சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஒயிட் வந்து எப்பவுமே கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும், ரொம்ப டேஸ்டாலாம் இருக்காது. ஸோ அது வந்து நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் ஒரு டிஷ் எடுத்திருக்கேன். அது வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கா பாருங்கள். இது வந்து நீர்க்காய் வேற, வெயில் காலத்துக்குலாம் நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில் ஸோ நார்மலாக சமைச்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது வந்து நான் எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் இருந்தாலும் வந்து பசங்களுக்கு வந்து நம்ம வந்து நார்மலாக பசங்களை காய் சாப்பிட்றதுனாலே கஷ்டம்தான் உண்மையிலேயே. ஸோ அது வந்து நான்வெஜ்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிற பசங்க வந்து காய்கறி சாப்பிடணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து இதை நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஸ்வீட் வந்து பூசணிக்காயில் அல்வா செய்யலான்ட்டு. ஸோ அந்த நான் என்ன மெத்தடில் செய்கிறேன்னு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ வந்து என்னோட வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங் கிளிக் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனுக்காக. வெள்ளை பூசணிக்காய் அல்வா தேவையான பொருட்கள். இந்த வெள்ளை பூசணிக்காய் நான் முழுசாக எடுத்திருக்கேன். நான் இப்போ பீஸாக தான் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தோல் சீவிட்டு இதில் இருக்கிற வெ விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதை நான் ஒரு பீஸ் இப்போ காமிக்கிறது. இதை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த சீவலில் இந்த மாதிரி நம்ம சீவிக்கணும். இது ஃபுல்லாகவே நம்ம அந்த ஃபுல்லாக ஒரு ஒரு பீஸை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அப் எல்லா பீஸும் அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சீவி எடுத்துக்கணும். எடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி சீவல் பண்ணி வச்சுக்கணும். முழு பூசணிக்காய் மொத்தமாக சீவி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து இப்படியே போட்டு நம்ம வந்து வதக்கணும்னா தண்ணி ரொம்ப அதிகமாக விடும், ஸோ டைம் பிடிக்கும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து இது வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழியறது கூட நம்ம இப்படிலாம் ஒட்ட ஒட்டெல்லாம் பிழியக்கூடாது. இது நம்ம எடுத்து இப்படி வச்சாலே போதும். இதில் இருக்கிற தண்ணி மட்டும் வந்தால் போதும். ஏன்னா இது மட்டும் எல்லாத்தையும் நான் இது இந்த கப்பு வந்து மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்திருக்கேன். இது வந்து இதில் வந்து எல்லாத்தையும் இப்படி பண்ணி பிழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். இது ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். இது வந்து மூணு கப்பு இருக்கும். மூணு கப்புக்கு வந்து ஒன்றே கால் கப்பு சர்க்கரை. ஸோ வந்து சர்க்கரைக்கு வந்து நான் இதில் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் எனக்கு வந்து இப்போ ஒன்றே கால் கப்பு நான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னொரு கால் கப்பு கூட போட்டுக்கலாம்.
இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு. இது முந்திரி. நெய் வந்து கொஞ்சம் முந்திரி அந்த வதக்கிறதுக்காக நெய். ஃபைனல் டச்சுக்கும் கொஞ்சம் போடணும், முன்னாடியும் கொஞ்சம் போடணும். நான் எவ்வளோ நெய் ஊற்றுறேன்னு பார்த்துக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க முந்திரி வதக்கிறதுக்காக. இது வந்து நான் ஒரு பத்து பன்னெண்டு பல்லு கிட்ட எடுத்திருக்கேன். இல்லை துண்டு துண்டாக உடச்சிக்கோங்க, இல்லை முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர்றது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக, நிறைய ப்ரௌனிஷாக இருந்தால் கசப்பு எடுத்துக்கும். அதனால லைட் ப்ரௌனாக வந்தால் போதும். இது வந்து இந்த இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன் நான். இதே நெய்லேயும் நம்ம வந்து இந்த துருவி வச்சிருக்கோம்ல, இது வந்து நம்ம இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா நல்லா தண்ணி நல்லா சுண்டி வரணும். இது ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி சுண்டணும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா தண்ணி சுண்டி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி கலருங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா பூசணிக்காயில் தண்ணி நிறைய விடும். ஸோ அதனால் அது கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி அல்வா வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, தண்ணி தண்ணியாக நம்ம நெய் ஊற்றி பண்ணால் கூட தண்ணி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் ஃபுல் ட்ரையாக வதக்கி விட்டுருங்க. நல்லா சுண்டி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு போதுமானது தான். இதில் வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றே கால் கப்பு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா ஒன்றரை கப்பு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம கலரும்போது கண்டிப்பாக தண்ணி விடும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருங்க. நம்ம கலரு வேணுன்றதுக்காக முன்னாடியே கேசரி பவுட்ரு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா குங்குமப்பூ வேணால் போட்டுக்கலாம். இப்போ நான் கேசரி பவுட்ரு போடலான்னு இருக்கேன். எப்போவுமே அல்வா வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட நல்லா ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நம்ம சர்க்கரை போட்டோன்னா தண்ணி விடும். நல்லா கொஞ்சம் கிண்டிகிட்டே வருங்க. இதில் நம்ம கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் போடுறேன் நான் கலரு. எப்போவுமே நம்ம அல்வா வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் ஒன்று கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது பாருங்க, அல்வா பதத்துக்கு வந்துருச்சுல்ல, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிச்ச நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் விட்டுக்குங்க. பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இது ஓகே, அல்வா ரெடி. இது வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஓகே, அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதை சாப்பிட்டு பார்த்து என்னோடய ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.